உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த rajinikanth அப்போலோ மருத்துவமனையிலிருந்து நேற்று நள்ளிரவு வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆயிட்டாரு. vettaiyan படத்தின் மீது ஒரு தடை வழக்கு ஒன்று போட்டிருந்தது. மதுரை ஹைகோர்ட்ல தடையெல்லாம் விதிக்க முடியாது, இந்த வழக்கு ரெண்டு வாரத்துக்கு பிறகு நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொன்னாங்க. அதனுடைய டீட்டெயில் என்ன, இதை தாண்டி வேட்டையனுடைய கதை என்ன அப்படின்னு வந்து என்கவுண்டர் தான், அது என்ன மாதிரி என்கவுண்டர் கதை அப்படின்ட்டு நமக்கு கிடைத்த தகவல் ஒன்று இருக்கு. இது இதெல்லாம் மீறி வேட்டையனுடைய அந்த முதல் நாள் கலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு விநியோகஸ்தரிடம் கேட்ட பொழுது அவர் சொன்ன ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல். இதெல்லாம் சேர்ந்து தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக வந்து இதய ரத்த நாளத்தில் ஒரு அடைப்பு, அடி வயிற்று பகுதியில் ஒரு வலியோடு இருந்த superstar rajinikanth அவர்கள் நேற்று நள்ளிரவுக்கு மேல் வீட்டு கிளம்பிட்டார். காரணம் என்ன அப்படின்னா வந்து பெருமளவில் ரசிகர்கள் இந்த மீடியாக்கள் குவிஞ்சிட போறாங்க அப்படின்றதுக்காக வந்து நேற்று முன்னாடியே வந்து அதுக்கு முன்னாலே இந்த டிஸ்சார்ஜ் சம்மரி கையில கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு இல்லைங்க நாங்கள் வெயிட் பண்ணி யாரும் இல்லாத பொழுது கிளம்புறோன்னு. ஏன்னா அந்த மீடியாக்களுடைய ஒரு பக்கம் வந்து அந்த கேமராவை எடுத்துன்னு வர்றது, அப்புறம் ரசிகர்கள் வர்றது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய தொந்தரவாக மாறிடும் அப்படின்னு தொடர்ச்சியா வந்து ரஜினி ரசிகர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, தலைவர் உங்களுக்கு வந்து நிறைய கண் திருஷ்டி பட்டுடுச்சு, கண் திருஷ்டி பட்டுடுச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா தொடர்ச்சியா வந்து நிறைய எழுபத்தி நாலு வயசு எப்படி ஓடுறாரு, எப்படி ஆடுறாரு, எங்கெல்லாம் டான்ஸ் ஆடுறாரு, அம்பானி வீட்டில் டான்ஸ் ஆடுறாரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கூலி படப்பிடிப்புல வந்து மனசுலாய படத்துக்கு ஆடுறாரு, vettaiyan படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் ஆடுறாரு. என்ன வயசு வந்து இவருக்குன்னா எழுபத்தி நாலு வயசு முதியவரா அல்லது இருபத்தி நாலு வயசு இளைஞரா அப்படின்ற மாதிரி ஊரு கண்ணு உழவு கண்ணு எல்லா கண்ணும் உங்க மேலதான் பட்டுடுச்சு அப்படின்னு அது உண்மைன்னு ஒரு பக்கம் அவங்க rajinikanth வீட்டார் கண்டிப்பா இருக்கும் இல்லையா, எல்லாருக்கும் ஒரு சும்மா சாதாரணமா இருக்கிறவங்களுக்கே வந்து ஏதாவது ஒன்று வந்து திருஷ்டி கழிக்கிறதுக்கு ஒரு நம்பிக்கைக்கு சுத்தி போடுவாங்க. ஆஹ் அப்பா அது மாதிரி உடல்நிலை சரியில்லாத போது இளைய மகள் சௌந்தர்யா தன் கணவருடன் திருவொற்றியூர் தியாகராஜர் கோவிலில் வந்து ஒரு பிரார்த்தனை வேண்டுதெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் வடிவுடையம்மன் கோயிலுக்கு போயிட்டு இந்த விளக்கேற்றி இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. குருபலன் அவருக்கு குறைஞ்சிருக்குது அப்படின்னு ஜோசியர் சொன்னதாக அந்த குருபலனுக்காக அவங்க வேண்டிக்கிட்டாங்க. இப்போ இந்த நேரத்தில் ஒரு குரு குருபலன் வந்து குறைஞ்சிருக்குது, அதுக்கு சில பிரார்த்தனைகள் சில இதுவெல்லாம் நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சரி வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போயிட்ட பிறகு சில யாகம் அல்லது வந்து ஓமம் நடத்தலாம் கந்திஷ்டிக்காக அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் நமக்கு இருக்குது. நீங்க நான் சொல்றது ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே பயங்கர நம்பிக்கை உள்ள ஒரு rajinikanth வந்து இந்த மாதிரி விஷயங்கள், ஆன்மீகம், இந்த மாதிரி பரிகாரம், ஓமம், திருஷ்டி இதெல்லாம் உண்டு. அது காரணம் என்னன்னா, திங்கக்கிழமை ஒரு ட்ரெஸ் போடுவாரு, செவ்வாய்க்கிழமை ஒன்று, புதன்கிழமை கிழமைக்கு ஒரு உடை மாட் உடை ஒரு கலர்ல உடை இருக்கும். கிழமைக்கு ஒரு கலர்ல உடை தவிர பாத்தீங்கன்னா அவங்க அவர் வீட்டுல இருக்கிற அந்த ஸ்கிரீன் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அந்த நேரத்துல இருக்கும். அப்புறம் அது மா மாத்திக்கிட்டாரு. யாராவது சொல்லியிருப்பாங்க, அவர் தீவிர ஆன்மீகத்துல உள்ள ஒரு நபர் வந்து மாற்றுக்கிறதுல. இப்ப என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று வாரம் கண்டிப்பா ஒரு ஓய்வு தேவை. மூன்று வாரத்துக்கு அப்புறம் அவர் வந்து லைட்டா அப்படி எங்கேயாவது வெளியே அப்படியே சும்மா வாக்கிங் போகலாம் வரலாம், ஃபுட்டெல்லாம் அது மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா ஷூட்டிங்க்கு இவ்வளவு சீக்கிரம் கிளம்ப முடியாதுங்க, ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆகும் அப்படின்பொழுது இந்த கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு நின்று போயிடுமா அப்படின்னா நிச்சயமா நிற்காது. லோகேஷ் கனகராஜுடைய ஐடியா என்னன்னா, rajinikanth இல்லாத போர்ஷன் எல்லாம் ஷூட் பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணியாச்சு. அவர் கலந்துக்கிறது மட்டும் தானே, அது இல்லாத போர்ஷன்லாம் முடிச்சிடுவோம். அவர் வரும்போது சென்னைக்குள் ஒரு ஒரு ஸ்டுடியோவிலையோ இல்லை எங்கேயாவது ஒரு அரங்கு அமைத்து ஒரு கிரீன் மேட்லயோ அல்லது ரியலா ஒரு ஸ்பாட்லயோ எடுக்கலாம், ரொம்ப முன்ன மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. ரஜினி ஃபீனிக்ஸ் பறவை, அவர் எப்படியா இருந்தாலும் வந்துடுவார். இன்னொரு பக்கம் வந்து vettaiyan vettaiyan வேட்டையனுக்கு தடை விதிக்கணும்னு நேற்றுலாம் ஒரு பெரிய பரபரப்பு போயிடுச்சு. மதுரை உயர்நீதிமன்றம் வந்து தடையெல்லாம் விதிக்க முடியாதுங்க, விசாரித்தோம். பழனிவேல் என்பவர் அதுக்கு ஒரு வழக்கு போட்டிருந்தார். இந்த படத்தினுடைய டீசரை பார்த்தா என்கவுண்டரை ஆதரிப்பதாக இந்த டீசர்ல இருக்கு, அதனால இந்த படத்துக்கு தடை விதிக்கணும் என்பது நீதிபதிகள் வந்து அதை முடிவுக்கு வந்து படத்துல இருந்த தடையெல்லாம் விதிக்க முடியாது, ரெண்டு வாரம் இந்த வழக்கை வந்து நாங்கள் தள்ளி வைக்கிறோம். அதே சமயத்தில் இதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று லைகா சுபாஷ்கரன் அவர்களுக்கும் அப்புறம் வந்து சென்சார் போர்டுக்கும் நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க, விளக்கம் சொல்லுங்கன்னு. அப்போ ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் தான் இதை விசாரணைக்கு எடுத்துக்க போறாங்க. இன்னொரு பக்கம் vettaiyan என்ன மாதிரி கதைங்க அப்படின்னா, எங்க என்கவுண்டர் சம்பந்தமான கதைங்க அப்படின்னா, அது என்கவுண்டர் சம்பந்தமான கதை நிஜ என்கவுண்டர் சம்பந்தமானது, தமிழகத்தில் நடந்ததா வெளிமாநிலத்தில் நடந்ததா, பல என்கவுண்டர் சம்பவங்களை வந்து பிரிச்சு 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 படமாக்கி இருக்காங்களா, இல்ல கற்பனை என்கவுண்டர் கதையை வந்து கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்போது நமக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, ஒரு இடத்தில் நம்பகத்தன்மையான சொன்ன விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழில் ஹைதராபாத்தில் இருபத்தி ஏழு வயதான பெண் கால்நடை மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு உயிரோடு எரிக்கப்பட்ட சம்பவம் இந்தியா முழுக்க ஒரு பெரிய அதிர்வலை ஏற்பட்டுச்சு. மிக கொடூரமான ஒரு விஷயம். இரவு பணியை முடிச்சுட்டு திரும்பி வந்தப்போ ஒரு ஒரு என்ஹெச் ரோட்ல நாலு மூலை சந்திக்கிற ஒரு இடத்துல அவருடைய அந்த இது கண்டுபிடிக்கப்பட்டது. ரொம்ப கொடூரமான ஒரு சம்பவம் அப்படின்னு நான் நாடே கொந்தளிச்சது. போலீஸுக்கு பெரிய அழுத்தத்தை கொடுக்கப்பட்டது. உடனே குற்றவாளியை கண்டுபிடிச்சாகணும்ன்ற பயங்கரமானது. இந்தியா முழுக்க ஒரு பெரிய என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு பொழுது காவல்துறை உடனே களத்துல இறங்கி ஒரு நான்கு பேரை என்கவுண்டர் பண்ணாங்க. வந்து அந்த என்கவுண்டர் விஷயம் பெரிய பரபரப்பாகி போலீஸாருக்கு வந்து ஒரு பிரிட்ஜு மேலே நின்று மக்கள்லாம் வந்து மலர் தூவுனாங்க. தூணப்போ அந்த அந்த விஷயம் அப்படியே அடங்கி போச்சுன்னு பார்த்தா அப்புறமா வந்து ஒரு நபர் அந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்து, இல்லைங்க இது வந்து போலி என்கவுண்டர், நிஜமான குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியவில்லை, இல்லை நிஜமான குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சு போச்சு, அவரை காப்பாற்றுவதற்காக இந்த நாலு அப்பாவிகளை பழி வாங்கியிருக்காங்கன்னு சொன்னோடனே இதை உச்சநீதிமன்றம் கையில் எடுத்து விசாரணைக்காக மும்பை போலீஸ் அதிகாரி ரேகா அப்புறம் முன்னாள் சிபிஐ அதிகாரி கார்த்திகேயன், இவங்க ரெண்டு பேரையும் வந்து அதிகாரிகள் நியமிச்ச பிறகு அவங்க இறங்கி களத்துல இறங்கி கண்டுபிடிச்சப்போ இது அப்பட்டமான போலி என்கவுண்டர் அப்படின்னு சொல்லி பத்து காவலர்கள் மீது வழக்கு பதியப்பட்டது. அப்ப அந்த நிஜமான சம்பவத்திற்கு நிஜமான அவர் யாரு, அவருக்கு என்ன பின்னணி, அவர் பெரிய அரசியல் பலம் உள்ளவரான்னு இது வரைக்கும் தெரியல. அது அந்த முடிச்சு அவிழ்க்காத முடிச்சியாக இருக்கிறது. இதுதாங்க வேட்டையனுடைய கதைன்னு ஒருத்தர் சொல்றாரு வந்து. அது என்னன்னு படம் பார்த்தா தான் தெரியும். அக்டோபர் பத்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோல தெரிஞ்சு போயிடும். ஏன்னா அந்த ட்ரெய்லர் வச்சு பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது நமக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, vettaiyan ஓவர்சீஸ்ல வந்து ப்ரீ புக்கிங்ல கலக்கிக்கிட்டு இருக்கு, பிச்சு ஒதுருது. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாலு கோடி ரூபாய்க்கு வந்து ப்ரீ புக்கிங் வந்து அடிச்சு தூள் கிளப்பிக்கிட்டு இருக்கு. நாளை சனிக்கிழமையிலிருந்து தமிழ்நாட்டில் முன்பதிவு, vettaiyan படத்துக்கான முன்பதிவு தொடங்குறாங்க. பெரிய ஆவலோடு இருக்காங்க. குறிப்பாக வெளி மாநிலங்களில் கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில் அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நாலு மணிக்கு, தமிழ்நாட்டில் ஒன்பது மணிக்கு தான் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி வேட்டையனுக்கான முதல் நாள் கலெக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம ஒரு விநாயகர் சார் கிட்ட கேட்டேன். அது காரணம் என்னன்னா, சமீபத்தில் வந்த கோட் படத்தினுடைய முதல் நாள் கலெக்ஷன் நூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய். அதை தாண்டி vettaiyan அடிக்குமா, அதை விட கம்மியா இருக்குமா, இல்ல அதுக்கு ஈக்குவலா நிக்குமா அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது. ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்றாரு, இப்ப இருக்கிற அந்த ஐப்பு, இப்ப இருக்கிற பரபரப்பு, இப்ப இருக்கிற அந்த ஆர்வம் ரஜினிகாந்திற்கு அதை தாண்டி போகும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்றார் வந்து. சரி, கோட்டுக்கு நூத்தி இருபத்தி ஆறு கோடி முதல் நாள் கலெக்ஷன் அப்படின் போது இந்த படத்திற்கு நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி நாற்பது கோடி வரை ஆஹ், முதல் நாள் வசூல் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறார்கள். இப்படி இந்த vettaiyan மேல பெரிய எதிர்பார்ப்பு உண்டாக்கிட்டு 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 ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்குது. ரஜினிகாந்தோட உடல்நிலைக்கு இப்படி ஆனதற்கான காரணம் வந்து லோகேஷ் கனகராஜ் தான், லோகேஷ் கனகராஜ் தான் அப்படின்னு மீடியாக்கள்ல போட்டு அவரை துவ துவ துவன்னு துவச்சிக்கிட்டு இருந்தாங்க. நம்மளாம் கூட பேசியிருந்தோம். அது வந்து அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை. ஏன்னா அவர் வந்து தலைகீழ தொங்க விட்டு சீன் எடுத்தாரு. அப்புறம் வந்து ஸ்டண்ட் சீன்ல ரொம்ப போட்டு அவரை வாட்டி வதைச்சாரு. அப்புறம் வந்து அந்த ஹார்பர்ல கப்பல் விட்டு கப்பல் தாவரா மாதிரியான காட்சிகள்லாம் எடுத்தாரு. இவ்வளவுதான் காரணம் லோகேஷ் தான். அவர் என்ன, அவர் வயசு தெரியாதா, இவர் என்ன சின்ன பையன் நினைச்சிட்டாரா, இது மாதிரியான விஷயங்கள் இல்ல திட்டமிட்டு ரஜினியை வந்து இவர் தான் வந்து பழி வாங்கியிருக்காருன்ற மாதிரியான லோகேஷ் கனகராஜ் மீது நிறைய இந்த குற்றச்சாட்டு வன்மைகள் வன்மங்கள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. நிச்சயமாக ரஜினிகாந்திடமிருந்து ஒரு அறிவிப்பு இல்லை அறிக்கை வரும். லோகேஷ் கனகராஜ் காரணம் இல்லைங்க, அவர் என்ன நல்ல விதமாக தான் ஹேண்டில் பண்ணாரு, நான் தான் விருப்பப்பட்டு நடிச்சேன், நீங்க நினைச்ச மாதிரி அந்த மாதிரியான காட்சியெல்லாம் அவர் எடுக்கல, நீங்க படமா வரும்போது பார்த்தா தெரியும், ஒரு டைரக்டர் மேல இப்படி அப்பட்டமாலாம் வந்து பழி சொல்லாதீங்க, அது தவறுன்னு ஒரு அறிக்கை விரைவில் வந்தாலும் வரும். சரி, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பொதுவா rajinikanth அவர்கள் திடீர்னு வந்து ஒரு தேட்டருக்கு ஒரு விசிட் கொடுப்பாரு. பெரும்பாலும் ஒரு ரோகிணி தேட்டர், கோயம்பேடு, சென்னை கோயம்பேடுல ஒரு ரோகிணி தேட்டர் இப்போ வரத்துக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா நிச்சயமா வாய்ப்பே அனுமதிக்கவே மாட்டார்கள், வரவும் கூடாது. டாக்டர்ஸ் அதை அனு அனு அனுமதிக்க மாட்டார்கள். இந்த ஃபேன்ஸோடைய கொண்டாட்டம், இந்த படத்தினுடைய ரிசல்ட்டை வந்து வீட்டில இருந்து அவர் தெரிஞ்சுப்பாரு. ஒருவேளை இந்த ஃபேன்ஸோடைய கொண்டாட்டம், ஃபேன்ஸ் எப்படியெல்லாம் தேட்டரில் வந்து அதை அதை வந்து ரசிக்கிறாங்க, எப்படியெல்லாம் அதை வந்து என்ஜாய் பண்றாங்க, அந்த படத்தை எப்படி பார்க்குறாங்க, அந்த ரிசல்ட்டை வந்து லைவாக அவருக்கு ஒரு பெரிய ஸ்க்ரீனில் போட்டு காமிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஓகே, vettaiyan நமக்கு ட்ரெய்லர் ரெண்டு விதமான விமர்சனம்லாம் இருந்தது. வந்து என்னங்க அது ஒரு மாசாவே இல்லை, நம்ம கூட பேசியிருந்தோம் வந்து ஒரு ஜெய்பீமை இன்னொரு வடிவத்தில் வந்து ஞானவேல் எடுத்திருக்காருன்னு சொல்லியிருந்தாலும் இந்த படத்திற்கு ட்ரெய்லர் மூலியமாக ஒரு ஐப்பு கொடுக்க வேணாம், இது படமா வரட்டும், படமா வந்த பிறகு இது கலக்கட்டும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. பொழுது இதோ வந்துருச்சு, அதிக நாள் இல்லை, ஆறே ஆறு நாள் தான், அக்டோபர் பத்து. இந்த தசரா லீவை vettaiyan மிக சரியாக பயன்படுத்திக் கொள்ளும். அந்த first day first show waiting. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.